போராட்டமாகட்டும் இல்ல ஏதோ ஒரு இழப்பாகட்டும், அந்த இடத்துல யார் இருக்கா? தொல் திருமாவளவன் அவர்கள் தான் நிக்கிறாங்க. வேற எந்த தலைவரும் வந்து நிக்கலையே.
நேத்து ஒருத்தர் இறந்துட்டாங்க, அது எதால இறந்து
அவரும் அதே இடத்துல தான் இறந்தாரு.
இந்த மாதிரி தான் ஆகுது. நிறைய இந்த மாதிரி தான் ஆகுது.
தண்ணி முட்டிக்கால அளவு தண்ணி இருந்துச்சுங்க ஐயா. அங்க நாங்க போய் அப்புறம் தான் அவர் வந்து எடுத்தாரு. நாங்க ஃபைட் பண்ணி ரோடு போய் பிளாக் பண்ண பிறகுதான் வந்து எடுத்தாங்க.
இங்க பாருங்க, இருக்கிற இடத்துல இருந்து தூங்கி போட்டுட்டு கொஞ்சம் தள்ளுமா. ஏங்க 30 வருஷம் 40 வருஷமா நாங்க இருந்த இடத்த விட்டுட்டு தூக்கி வந்து இங்க போட்டாங்க. எங்களுக்கு இடம் வேணும், எங்களுக்கு அதுக்கு இடம் இல்லை, இதுக்கு இடம் இல்லை, அப்படி போனோம் இப்படி போனோம்ட்டு கனிமொழிக்கு வீடு வேணும், ஸ்டாலினுக்கு வீடு வேணும், இடம் வேணும், அன்பழகனுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வந்து இங்க போட்டாங்க. இங்க போட்டாங்க, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்களா சொல்லுங்க? வந்த புதுசுல எவ்வளவு அக்கிரமம் நடந்தது தெரியுமா? அந்த ஏரியால எவ்வளவு அநியாயம் நடந்தது தெரியுமா? ஒரு பொம்பளை கட்டுற தாலி அறுத்துட்டு போனாங்க. எங்களுக்கு இருந்த இடத்துல இருந்தா எங்களுக்கு இந்த வயிற்றுல எதுக்குங்க எங்களுக்கு? எவ்வளவு இந்த பொண்ணு தெரியுமா? இது நாங்க பார்த்து போனோம், எங்க வீட்டை பொறுத்த பொண்ணு இது, எங்க வீட்டை பொறுத்த பொண்ணு. அந்த வீடு எடுத்து வந்து இங்க குடுத்தாங்க. அந்த வீடை செய்யலாம் அந்த மாதிரிதான். எதுக்கு அந்த மாதிரி செய்யணும்? நாங்க இருந்தா எப்படின்னா போயிட்டு எப்படின்னா வாழ்ந்துருப்போம்ல. இதுவே எங்களுக்கு வாழ இடமே கிடையாது. இது நாங்க பிறந்த ஊரா, நாங்க வாழ்ந்த ஊரா இது சொல்லுங்க. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அங்க இருக்குது? எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா? இது எவ்வளவு அந்த பொண்ணு, இந்த பொண்ணு எப்படி வாழும்? இந்த பொண்ணு எப்படிங்க வாழும் சொல்லுங்க? ஒரு தாய் இல்லாத, தாய் இருக்கிறப்ப 7 அக்கிரமம் நடக்குது. ஒரு தாய் இல்லாத இந்த பொண்ணு எப்படி வாழும் சொல்லுங்க? சின்ன பொண்ணு அது. எவ்வளவு அந்த பையன் இதெல்லாம் எப்படிங்க வாழும்? எதுக்குங்க எங்களுக்கு தூக்கி நீங்க போட்டு சொல்லுங்க? ஒரு வாழ்வாதாரம் கூட சரி கிடையாது, ஒரு நல்லது கிடையாது, ஒரு இது கிடையாது. எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா?
மாறிடுமா? கடைசியா இருக்கும்.
ஒரு வருஷம் வரப்ப அப்படிதான் சொல்றாங்க, நான் பண்றேன் நான் பண்றேன் நான் பண்றேன். யார் பண்றாங்க?
உயிர் தான் கடைசியா
அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்டு போறாங்க. எங்களுக்கு 2 வீடு எடுத்துட்டு ஒரு வீடு தான் கொடுத்தாங்க. ஒரு வீடு கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. போமா அப்படின்ட்டாங்க. சரிங்களா?
அவரு சும்மா சொல்லிட்டு ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டாங்க.
ஏதாவது கொஞ்சம் அவனுக்கு அவருக்கு ரெண்டு பெருசா கேட்கறேன், ஏதாவது கொஞ்சம் போன உயிரை திருப்பி தர முடியாது. ஆனா இதை நிவாரணம் நேற்று காலையில இருந்தா நைட்டு அடக்க மாட்டாங்க. நான் உட்காந்துருக்கேன் வாசல்ல, என் வாசல்ல சாக போகுதுன்னா இந்த சாக யாரும்
3 மாசமா.
அதே அவ நேத்து அதை சரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவ போயிருக்க மாட்டான்.
பண்ணாம
அவளே சொல்றா, இது மாதிரி டிவில போட்டுக்கிறாங்க, மணி அண்ணா பையன் சொல்றாங்க.
அவர் கிடையாது, நிறைய பேர் இருக்கிறாங்க. 100 பேர் இருக்கிறாங்க. 1000 பேர் கிட்ட வேலை செய்யறாங்க. மருமக செய்யறாங்க.
அதாம்மா, ஹவுஸ் கீப்பிங் இந்த வேலை, அதுக்கப்புறம் என்ன வீட்டு வேலை 3 மாசம்.